ஓ பெருசு.
மேல விடு, மேல விடு, மேல விடு.
தூக்கல தூக்கல மீன் உள்ள. ஹே கேஸ் வணக்கம். Fish with Hanishோட புதிய பதிவுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். என் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷாலின் உண்டு, ஸ்டெபின் உண்டு. வலை தூண்டில், vaali choondaன்னு எங்கள் ஊரில் சொல்கிறேன், வலை தூண்டில் பண்ண போகிறோம். இந்த வலைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விலாங்கு மீன் பிடிக்கிறதுக்காக. இப்போ அதுக்கு முதல் ஸ்டெப்பாக என்ன பண்ண போகிறோம்னா இறை மீன் பிடிக்கிறதுக்கு, விலாங்குக்கு வலைக்குள்ளே நம்ம சொருவி வைக்கிறதுக்கு இறை மீன் பிடிக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெபினும் ஷாலினும் சேர்ந்து நானும் போகணும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இன்ட்ரோ எடுத்துடுறேன். இறை மீன் பிடிக்கிறதுக்காக இந்த அரிப்பு வலை வச்சுருக்கோம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்வேரியத்துக்காக பிடிச்சோம்ல, அந்த வலை வச்சு ஏதாவது பொடி மீன் கிடைக்கான்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது எப்படி வச்சு தான் அங்கே களைச்சி விடணுமா?
நீங்க அப்படி சும்மா போய் நடந்தா போதும்.
ஓகே. இப்போ என்னென்னா அவங்க வந்து இங்கே வலையை வந்து மறித்து வச்சுருக்காங்க. நான் என்ன பண்ணணும்னா மேலே போயிட்டு ஓகே நான் போக வேண்டாம். ஷாலின் வந்து மேலே போயிட்டு மீனை பற்றி விடுவாப்புல. அதெல்லாம் இங்கே ஓடி வர மீன் இங்கே மாட்டும். இப்போ ஷாலின் வந்து மேலேருந்து மீனை பற்றி விடுவாப்புல. இங்கே வந்து ஏறணும். அவ்வளோ மீன் அங்கே அவர் பத்துறதுல மேலேருந்து ஓடி வரணும். தூக்கல தூக்கல மீன் உள்ள ஏறிச்சுல. வா நீ வா, நீ வா, அப்படி வா, அப்படி வா, ஓடி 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 வா, வேமா ஓடி வேமா வேமா ஓடி வா, ஓடி வா.
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. ஓடி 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 ஓடி.
ஐயோ கோபுரம் இல்ல ராஜா, கோப்ரோ வாட்டர் ப்ரூஃப் கிடையாது ராஜா, வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. இதே தான் உங்களுக்கு கண்ணுதான். ஏற்கனவே ரெண்டு கோப்ரோ காவு கொடுத்தாச்சு. சூப்பர்.
நக்கல
சாலையும் கையிலையும் கிடக்கு. தேவைக்கு மீனா ஆயாச்சு இல்ல, பெருசு தேவையில்லாத விட்டுரு, ஒரு வேண்டாம் வேண்டாம் விட்டுறது.
வேண்டாம்
இதுக்கு முக்கியமான பொருள் இந்த தென்னை ஈக்கிள். பார்த்தா தூண்டில் இப்போ எப்படி கட்டுறது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தூண்டி கட்டி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை ஈக்கில் வந்து கோர்த்து வைக்கணும். இது வச்சுட்டு என்ன பண்ணணும்னா வலைக்குள்ளே விட போகிறோம். நம்ம அது பண்ண மாட்டோம், ஏன்னா பிராம்பு இந்த பிராம்பு இந்த ரிஸ்கெல்லாம் எடுக்கிறது சாலின். இனி ஏறைய கோரு பார்ப்போம். இன்னத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் மெத்தட்.
கைசப்பா, நான் சொன்ன மாதிரி இந்த வலைத்தூண்டில் வந்து ஒரு கொஞ்சம் பீதி கலந்த சுவாரஸ்யமான ஃபிஷிங் மெத்தட். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீர் மட்டத்துக்கு கீழே, நீர் மட்டத்துக்கு மேலே போகக்கூடாது, நீர் மட்டத்துக்கு கீழே இந்த மாதிரி கல் இடுக்குகளுக்குள்ள இந்த மீனை வந்து இதை ஈர்க்கில் எதுக்காக வச்சுருந்தாங்க சொன்னோம் பார்த்தீங்களா, நான் வளைஞ்சு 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 உள்ள வரைக்கும் நம்ம சொல்லி வந்து இந்த ஆறா மீன், விலாங்கு மீன், இந்த மாதிரி மீன் வந்து உள்ளே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த மாதிரி அது வந்து ஆற்றுல உள்ள மீனை நம்ம பிடிச்சி போடுறனால, இந்த வாய்க்காலில் உள்ள மீன் நம்ம பிடிச்சி போடுறனால அந்த மாதிரி மீன் இடையில வந்த உடனே அதை அப்படி கவி பிடிக்கிறதுக்காக ரெடியாக இருக்கும். எவ்வளோ கிளியரான தண்ணி பார்த்தீங்களா, பயங்கர சுவாரஸ்யமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இந்த மாதிரி ஃபிஷ்.
மாட்டிடுச்சு கைஸ். அப்போ ஒரு ஆறா மீனை பிடிச்சிட்டாப்புல நம்ம செபின்னு அடி.
வெள்ளம் இருக்கா?
பரவாயில்ல பரவாயில்ல, எப்படி இப்படி பிடிச்சிக்க. சூப்பர். நம்ம ஷாலின் வந்து ஒரு அருமையான ஆறா மீன். நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம்ல ஆறா மீன் சொல்லிட்டு, செம்ம ருசியான மீன், அருமையான மீனை தூக்கிட்டாரு ஷாலின். அடிபொலி.
என்ன எட்டி போடு. நல்லா இருக்குல்ல?
ம் ம்
இந்த மீன் வெளியில வரும்போது அழகா இருக்கும்.
இந்த நண்டு தான், நண்டு நண்டு தான், பெரிய நண்டு.
நண்டு, பெரிய நண்டு.
ஓகே, வந்துட்டு பஸ்
அதை வந்தா அப்படியே ஓ பிடிப்போம்.
இது ஒரு தரமான பாறை நண்டு. என்ன சேட்டை பண்ணது பாருங்க, செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும்.
அது தேடி வரும், நண்டு தேடி வரும். அது
ஒரு பதியை கண்டுல வச்சுட்டு
நம்ம கடிச்சு பார்ப்போம். அடி அது கையில் உள்ள விடாது.
ம் நண்டு, பெரிய நண்டு.
வருதா நண்டு? வரட்டு வரட்டு.
பார்த்தீங்களா? கையை பார்த்தீங்களா?
ஓ பெருசுடே, பெரிய நண்டு. கைஸ், ஒரு பெரிய நண்டு. லைனை கட் பண்ணி விட்டுறோம்.
பெரிய நண்டு தான்.
பெரிய நண்டு தான், அடிபொலி. ஒரு பெரிய நண்டு பையன் கடிச்சிருக்கான். இல்லை வா, வெளியில வா, கடிச்சு உட்காந்துருக்க, இல்லை இங்கே வா. ஓய் சூப்பர் கைஸ்.
ஸ்டீவனு,
பிளாக்காச்சா?
ஏதாவது ஒன்று எடுக்கணும். லாக்கா இல்லை. கை ஒன்று தூக்க முடியாது.
ஷோ என்ன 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 பதுக்க பதுக்க.
எஸ்கேப் ஆயிட்டு. இங்க இங்க இங்க. ஆறு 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 ஆறு.
எங்கே இருக்கு, எங்கே இருக்கு?
கரெக்டா கரெக்டா. இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு.
ஆமாம்,
ஓகே, கரெக்டாக இல்லை இல்லை.
பெரிய ஆரல் கைஸ், பெரிய ஆறா மீன், பெரிய ஆறா மீன். கையை எடுத்துட்டு கைஸ். சரியான ஆறா, சரியான ஆறா. பெருசுடே, பெரிய மீன் டே. அடிச்ச ஆ அதே சைஸ் தானா?
அதே சைஸ் தான். ம்
ஆனால் அடிச்ச அடியை பார்த்தியா?
மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சா? மாட்டிக்கிச்சு கைஸ், மாட்டிக்கிச்சு. நைஸ்.
இன்னொரு நண்டு.
ஏய் இது வந்து காலுக்குள்ள
ம்
எடுத்து எடுத்து.
கொத்துன்னு ஆறு
ம் கடிச்ச மாதிரி இருந்து எடுத்தா
ம்.
நான் விட்டுடு. வாயில வேணா வச்சு கொண்டு போகுது.
This position.
பரப்ப
ஸ்டெபினே கொசுவிலே கொண்டு வர்றியா?
உங்களுக்கு
கொசுவிலே கொண்டு வர்றியா? அப்படி இல்லை, தாத்து கொஞ்சம் கூட தாத்து.
சூப்பராக
ஆ அப்படி பிடிச்சிக்கா.
இழுக்கட்டு எப்படியும் வந்ததுல தான் விழும்.
லைட்டாக கையை நீக்கு.
விட்டா
சோண்டி ஆகுது. உள்ள கல்லில் அடிச்சு சோண்டி ஆகுது.
இது வலுது.
சம்பவம் யாரும் என்ன தோணும் உனக்கு?
அதான் அண்ணா வந்து தூக்கிட்டான்யா தூக்கிட்டான்யா.
அதான் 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 தூக்கு. அப்படியே கொண்டு போ.
அடுத்த ஆறாள் கிடைச்சிச்சு. ஒரு அழகிய ஆறாம். இந்த கூக்கு கொல்லாம் கட்டியா கரெக்டாக வருவது.
தெரியுமா?
சரியானது சும்மாவா?
ம்.
லாங்குக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளைச்சு போகணும்.
இந்த வலைத்தூண்டல் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமை இருக்கணும். ஏன்னா நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்டல் கிளியரான தெள்ள தெளிவான இந்த தண்ணியில் வந்து நம்ம நடந்து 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 அப்படி பண்ணுறது, ஐயோ வேறு லெவல் ஃபீல் கைஸ். தண்ணி பார்த்தீங்கல்ல இப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி உள்ள இந்த க்ரீக்ஸ்ன்னு சொல்கிற இந்த மாதிரி உள்ள சின்ன சேனல் இல்லைன்னா வந்து வாய்க்காக்கரில் வந்து வேறு விதமாக நிறைய ஃபிஷிங் மெத்தட்ஸ் இருக்குது. அல்ட்ராலைட் ஃபிஷிங் பண்ணணுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கரெக்டாக தெரியல நான் மீனுக்கு. ஏன்னா ஆறு இருக்கு.
இருக்கா?
ம் இல்லைங்க.
அண்ணா இருக்கு, அண்ணா இருக்கு. இப்போ தலை வந்து போச்சு. சரி, அதை அப்படி வச்சு உள்ளோட்டு வச்சு.
ம் இல்லை இருக்கு.
நான் பார்க்குறேன்.
Okay done done done.
டன்னா எடுத்தா? எடுக்க எடுத்து.
முதுகு தெரியுதா?
ஓ, அந்த முதுகு தெரியுது. அது விழுங்கட்டு விழுங்கட்டு உள்ளே கொண்டு போ.
திரட்டாது. ம்.
இப்போ நான் விழுங்குது, விழுங்கட்டு. விட்டுது டேய், இல்லையா?
சரி.
விட்டுதா?
இல்லை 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 விட
சரி, அது பதுக்க எடுக்குது. இது இது லைனை ஃப்ரீ பண்ணாதான்.
தூக்கல வேலையா
தூக்கு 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 தூக்கு. சூப்பர் ரைஸ். அப்போ மூணாவது அரை மீன்.
விடு.
நைஸ் ரைஸ். அப்போ இந்த இயற்கையோட ஓசையெல்லாம் எப்படி கேட்குதா? செம்மையா இருக்குல்ல இங்கே.
நம்ம தப்பான வழியில் வருது.
கால் மணிக்கு இல்லை.
இனி பிஸி.
கைஸ் இப்படி வரித்தனமாக இருக்கா இடம். இது பேக் மேலே வைக்கட்டா?
ஓ வலையை பிடிச்சு மலை பாதி
அதில் இருக்கட்டும்.
பார்த்தீங்களா இல்லையா, புதிய வேடர் ஷூ ஒன்று வாங்கியிருக்கோம். ஆனால் கொஞ்சம் ஆழமான ஏரியாவில் தண்ணி உள்ளே வந்துடுது.
வீட்டுக்கு மீன் பிடிச்சது
நார்மலான ஏரியாவில் அருமையாக இருக்குது, சூப்பர்பான ஏரியா.
தெரியாது. இதில் இருந்து பெரிய சாதனம் தான். இன்னும் வேணும். இது வந்து பிடிச்சிருந்தானு தெரியல. எங்கள் வீட்டுக்கிட்ட மீன் பிடிச்ச வேஸ்ட்.
எங்கே பிடிச்சிருந்தா கீழே வச்சிருப்பானோலே.
சரி, வலையை ரெடி ஆக்கி
ஆனால்
மீன் எடுத்துட்டு கைஸ்,
வச்சுக்கோ.
இங்கே வலை வச்ச முடியுமா?
வலை வலை எடுத்து வலை எடுத்து வலை வைக்கிறது கஷ்டம்தான்.
சரி, குழப்பம் இல்லை, குழப்பம் இல்லை, குழப்பம் இல்லை, குழப்பம் இல்லை.
சரி, மற்ற மாதிரி தான் எடுக்கணும்.
என்ன சாதனம்?
விளாங்கு.
லாங் தான் இல்லை?
மாட்டிக்கிச்சு.
சே நான் மிஸ் பண்ணிட்டேன் ஸ்ட்ரைக் எடுக்கு.
இழுக்கும், நல்லா இழுக்கும் உள்ளாரு.
ஆ
இழுத்துட்டு போயிட்டே இருக்கும் உள்ள.
ம்
விட்டு கொடுத்து விட்டு கொடுத்தா இழுக்கும்.
ம்
இல்லைன்னா கங்கு பூச்சி விடும்.
ம்
மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு. வருதா
சம்பவம். ஆமாம்,
வருதா?
சம்பவம் பார்த்தேன். வெள்ளை கலரில் இருக்கு சம்பவம்.
என்னது?
விலாங்கு. சரி, வலைய நின்னுக்கா, நான் எடுத்தாரேன். நீ வந்து கரெக்டாக வலையை அங்கே வச்சுப்பிடி. ம் விடு விடு. இல்லைன்னா பூச்சாங்க அங்கூசம் பூச்சான். இப்படி.
சமயம் கொடுக்கக்கூடாது, இது நறுக்கி தரலாம்.
அப்படியே வச்சுக்கா, அப்படியே வச்சுக்கா, அப்படியே வச்சுக்கா, அப்படியே வச்சுக்கா. விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வதுக்க வதுக்க எடுக்கணும். இல்லைன்னா ஒரே பூப்பில் பூச்சிட்டு போவோம்.
ம்
நான் கண்டேன், நான் பார்த்தேன். இப்போ என்ன இழுப்பு இழுக்குது,
ம்
ஏதோ கொஞ்சம் மோசமானதுன்னு தோணுது.
அப்படிதான்
ஆமாம்,
தரமான சம்பவம் அப்போ.
அடிச்சது பார்த்தியா?
ம்
நல்லா விட்டு கொடுத்து எடுக்கணும், இல்லைன்னா தீந்துரும்.
ம்
விலாங்கு தானே, கன்ஃபார்மாக விலாங்கு.
இல்லைங்க. ஆமாம்.
ரொம்ப என்ன இழுப்பு இழுக்குது.
பெருசாக இருக்கு.
கங்கூசு போய் மாட்டேன், எனக்கு பேடியா இருக்கு.
ஒரு அளவுக்கு வரைக்கும் கங்கூஸ் நிற்கும்.
நிற்கும் இல்லை.
ஒரு அளவுக்கு வருதா?
ம்
ஐயோ வந்து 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 பலு பலுது. செம. பதுக்க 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 அப்படி வரட்டு.
வலையில பிடிக்கல, வலையில பிடிக்கல, வலையில பிடிக்கல,
மேலே கொண்டு மேலே கொண்டு மேலே கொண்டு
வலையில பிடிக்கல.
இந்த பிடி அதுக்கு கலந்தா
கொண்டு போ. நான் அதனால தான் டைம் எடுக்கிறேன்.
வேற லெவல், வேற லெவல். நாங்கள் எதிர்பார்த்ததுலேயே இது வந்து செம ருசியாக இருக்கும்.
பிரச்சனை இல்லை, இனி போல எப்படி
இந்த விலாங்கு நம்ம ஷாலின் தம்பி தூக்கியிருக்காப்புல.
ம் இங்கே இருக்கு.
கட் பண்ணி நல்லா நினைக்கிறேன்.
கட் பண்ணி விட்டுரு, கட் பண்ணி மற்ற கொறுத்துட்டு கட் பண்ணி விட்டுரு.
விலாங்கை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் கட் பண்ணும்.
கொறுத்தா என்ன தேசி
கைஸ் இது பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு குட்டி பிளாங்கு என்னால் முடிஞ்ச அளவு க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன். அது அந்த இரையை எடுக்க வாரதும் கொஞ்சம் கடிச்சிட்டு விடுறதும் செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். செம்மையாக இருந்துச்சு இந்த ஃபுட்டேஜ் வந்து. கொஞ்சம் கூட நமக்கு கோப்ரோ வந்து வாட்டர் ப்ரூஃப், நம்ம கோப்ரோ வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி புதிய கோப்ரோவும் கடலில் விழுந்தெல்லாம் ஒரு பெரிய சம்பவம் ஆகி போச்சு. அதில் உள்ள வாட்டர் ப்ரூஃப்லாம் போய். அதனால் யூஎஸ்லேருந்து எதாவது அன்பர்கள் இருந்தீங்க, இப்போ வந்து ரீசெண்டாக வாரீங்கன்னா எனக்கு ஒன்று ஹெல்ப் பண்ணுங்கள், ஒரு கோப்ரோ அங்கேருந்து வாங்கிட்டு வர்றதுக்கு.
பாறை நண்டு டர்ன் வச்சுடுங்க, கடிச்சு விடுவாங்க கல்ல போய்.
அந்த
இவனை ஒரு ரிலீஸ் பண்ணுவோமா? போடா, திரும்ப வரும் கிடைக்கும்.
சரி
வீட்டில் கம்ப பிடிக்கல கொண்டா
எடுத்த மாதிரி இருந்து ம்
எடுத்து.
சம்பவம் சம்பவம் தான். ஆறല്ലേ
ஓ பெருசு. சரி, பதுக்க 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 பதுக்க. அப்போ செம. இது ஒரு பெரிய சைஸ் ஆறா மீன் வந்து நம்ம ஷாலின் பிடிச்சிருக்காப்புல.
கருகருங்கிறீங்க.
இது எப்படி ஒரு 1/4 கிலோக்கு மேலே தான் இருக்கும். நல்ல தரமான மீன். 1/4 கிலோ மேலேயா, அரை கிலோ தொட்டா இருக்கும். அருமையான மீன். இன்னைக்கு ஷாலின் வந்து செம வேட்டை, அடிப்பொடி. ஒரு புதிய முயற்சி எடுத்தோம். நிறைய மீன் கிடைக்கிறது வந்து நல்ல சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டுங்க மொத்தம் எத்தனை? 3 4 5. ரொம்ப நன்றி ஷாலினுக்கும் ஸ்டெபினுக்கும். ஷாலின் தான் இன்னைக்கு ஹீரோ. ஆனால் ஸ்டெபினோட ஹெல்ப் இல்லாமல் இன்னைக்கு ஒன்றும் நடக்காது கைஸ். அப்போ வேறு லெவலில் அனுபவமாக இருந்து கைஸ். இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ண கிடையாது. இந்த வாலிச்சுண்டைன்னு சொல்கிறேன், எங்கள் ஊரில் வாலிச்சுண்டைன்னு சொல்கிற வலை தூண்டில் போட்டு பிடிக்கிறது செம்மையாக இருந்துச்சு. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸு. தொடர்ந்து இந்த மாதிரி வித்தியாசமாக நாட்டுப்புற மீன் பிடித்தல் தேவைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேஸ் கைஸ், தொடர்ந்து ஒரு நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.